Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai Cholavandan பகுதியில் உள்ள அரசு கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைக்கு அதிகாரிகள் 60 ரூபாய் பணம் கேட்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. மதுரை மாவட்டம் சோழவந்தானை சுற்று வட்டார பகுதியில் உள்ள கட்டக்குளம், ஆண்டிப்பட்டி ஆகிய பகுதியில் சுமார் 800க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. தற்போது அறுவடை செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்த நிலையில் கட்டக்குளம் பகுதியில் தற்காலிக அரசு கொள்முதல் நிலையம் தற்போது செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு கொள்முதல் நிலையத்தில் கடந்த 25 நாட்களாக அதிகாரிகளின் மெத்தனத்தாலும் டன் கணக்கில் நெல் கொள்முதல் செய்யாமல் தேங்கி நனைந்து முளைத்து மற்றும் மழைக்காலம் என்பதால் நெல்மணிகளை உலர்த்துவது கூட போதிய இடவசதி கூட இல்லை. இதனால் தனியார் ஆட்களை வைத்து உலர்த்துவதால் அதிக அளவு செலவு செய்வதாக விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர். தீபாவளி நேரம் கூட வீட்டுக்கு சென்று புதிய ஆடைகள் அணிய முடியவில்லை, குழந்தைகளை சென்று பார்க்க முடியவில்லை என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். தற்போது உள்ள நிலையில் விவசாயம் செய்வது பெரிய ஒரு சவாலாக உள்ள நிலையில் இந்த அரசு கொள்முதல் நிலையங்களில் அரசு கொள்முதல் செய்யாமல் தாமதப்படுத்துவதால் விவசாயிகள் பெரிய அளவில் இழப்பீடு ஏற்படுவதாகவும் அங்கிருந்த விவசாய பெண்மணி அதிகாரிகளின் மெத்தன போக்கால் இவ்வாறு சிரமப்பட்டு வருகிறோம் என கூறி வருகிறார். அரசு விவசாயிகளிடம் எந்தவித பணமும் பெறக்கூடாது என தெரிவித்தாலும் அரசு மாவட்ட நிர்வாகம் தெரிவித்து வருகிறது. ஆனால் இங்குள்ள அதிகாரிகள் விவசாயிகளிடம் மூட்டைக்கு 60 ரூபாய் கேட்பதாகவும் அப்படி பணம் கொடுத்தாலும் கொள்முதல் செய்யாமல் தாமதப்படுத்துவதாகவும் விவசாயிகள் கூறி வருகின்றனர். தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி கடந்த 25 நாட்களாக தேங்கி கிடக்கும் நெல்மணிகளை விரைவில் கொள்முதல் செய்ய வேண்டும். இதுபோன்ற மூட்டைக்கு 60 ரூபாய் வாங்கும் அதிகாரிகள் மற்றும் இடைத்தரகர்களை உடனே மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.